ராமநாதபுரம் பரமக்குடியில் வயது முதிர்ந்த தம்பதியினர் சடலமாக மீட்கப்பட்டிருக்கிறார்கள் முக்கிய செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம் கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் சோனை முத்தன் வழங்கிட கேட்கலாம் சோனை முத்தன் வணக்கம் தற்பொழுது இவர்களுடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில என்ன எதனால இந்த சம்பவம் நடந்தது என்று விசாரணை நடத்தப்பட்டிருக்கா என்ன நிலவரம் வணக்கம் அதாவது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி பகுதியில வயது வயது முதிர்ந்த தம்பதியினர் மர்மமான முறையில் இறந்து இறந்து நான்கு நாட்களுக்கு பிறகு அழுகிய நிலையில் அவரது உடலை மீட்ட சம்பவம் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருக்கிறது ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி அருகே உள்ள காட்டுப்பரமக்குடி பகுதியைச் சேர்ந்தவர் பால் பண்ணையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றவரான நாகசுப்பிரமணியன் ஆவார் இவரது மனைவி தனலட்சுமி இவர்களுக்கு மூன்று குழந்தைகள் உள்ள நிலையில் இன்று காலை மகள் தனது மகள் வீட்டுக்கு வந்துள்ளார் வீட்டுக்கு வந்து பார்த்த பொழுது வீடு பூட்டியிருந்ததை கண்டு அருகில் இருந்தவரை அழைத்து கதவை உடைத்து பார்த்துள்ளார் அப்போது அழுகிய நிலையில் தாய் தந்த இருவரும் தனித்தனியாக இறந்து கிடந்துள்ளனர் குறித்து தகவலின் பேரில் பரமக்குடி போலீசார் இரண்டு உடல்களை கைப்பற்றி உடற்குழு ஆய்வுக்காக ராமநாதபுரம் அரசு மருத்துவக் மருத்துவமனை அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர் அதாவது வயது முடிந்த தம்பதியின் இருவர் வீட்டிற்குள் நான்கு நாட்களுக்கு மேல் மர்மமான முறையில் இறந்து கிடந்த சம்பவம் பரமக்குடி மற்றும் ராமநாதபுரம் பகுதியில பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கிறது வீட்டுக்குள் இறந்து கிடந்து அழுகிய நிலையில் மீட்கப்பட்ட புதிய தம்பதியின் உடல்களை ராமநாதபுர அரசு மருத்துவக் குழுவை மருத்துவமனைக்கு தற்போது கொண்டு வந்துள்ளனர் கொலையா தற்கொலையா என்பது குறித்து முதற்கட்ட விசாரணையானது இந்த போலீசார் வந்து துறை விசாரணை என்பது நடத்தி வருகின்றனர் தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்